நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், 11 திங்கட்கிழமை போனோம். நம்ம உப்பு தண்ணியில் உப்பு போட்டு குளிச்சுட்டு இந்த எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பூசிட்டு சிவன் பெரும் கோயிலுக்கு திங்கட்கிழமை 11 திங்கள் போகணுன்னு. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி ஒரு போன முறை உங்களுக்கு நான் 1008 சங்கு காமிச்சிருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு கலசத்து மேலே இந்த பூ இருந்தது காமிச்சேன். இது கூட என்னென்னா, நான் அதை முடிச்சுட்டு வரும்போது அப்படியே நிறைய கூடை பூக்கள், அதில் 52ன்ற நம்பர் இருக்குது அந்த வண்டியில். அதை முடிச்சுட்டு நான் வீடுகிட்ட வரும்போது இப்போது நான் உங்கள்கிட்ட சுகப்பிரம்மரை பற்றி பேசியிருக்கிறதுனால கரெக்டாக நான் ஏறின ஆட்டோவில் அந்த கிளி பொம்மையும் உள்ளே வந்து அந்த சத்யசாய் பாபான்னு நான் நினைக்கிற மாதிரி ஆரஞ்சு பிளாக் இதுவும் இருந்துச்சு. நீங்கள் இதை பார்க்கறதுனால என்னென்னா, அங்கே சதாபிஷேகம் பண்ணுறவங்களும் சஷ்டியப்தை பூர்த்தி பண்ணுறவங்களும் ஒரு 5 பேர் மொத்தமே 80 வயசு தாண்டவங்க. அதுங்க அதை பார்த்தீங்களன்னா அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் 80 வயசு 90 வயசு வரைக்கும் எல்லாரையும் போய் நான் விசாரித்தேன். மொத்த பேருமே எல்லாமே ஃபாரினில் செட்டில் ஆனவங்க, இங்கே பெருசாக செட்டில் ஆனவங்க இருந்தாங்க அவங்க பசங்கள்லாம். அந்த பெரிய சிவன் கோயிலில், ஐதீகமான சிவன் கோயிலில் ஒரு 5-6 பேருக்கு அந்த சதாப்தி பூஜையும் பண்ணாங்க, சஷ்டியப்த பூர்த்தி இதுவும் பண்ணாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்களன்னா உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அந்த வருகின்ற வருஷத்துலேருந்து எல்லா செல்வ வளமும் பெற்று அந்த ஆர்த்தியை பார்த்துட்டு அங்கே இருக்கிற பழங்களை நீம் கரோலி பாபா, அங்கே இருக்கிற மாதுளம்பழத்தை உங்களுக்கு சுகப்பிரம்மர் நினச்சி பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.